வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல டாக் ஆஃப் the டவுனா இருக்கக்கூடிய முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டாபிக்? தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமாக வந்து செயல்படுது, நாங்க கேட்கக்கூடிய சின்னத்தை வந்து தேர்தல் ஆணையம் கொடுக்க மாட்டேது அப்படின்னு திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் இப்ப விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறாங்க. திமுக கூட்டணி மட்டும் இல்லாம இப்ப அதிமுகவுடைய கே பி முனுசாமி இருக்காரு பாத்தீங்களா, அவரும் இது போன்ற ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்ப தேர்தல் ஆணையம் பாஜகவுடைய கைப்பாவையாக மாறிடுச்சு அப்படின்னு அதிமுகவும் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இந்த விமர்சனத்தை முன்வைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் மதிமுக எடுத்துக்கலாம். மதிமுகவுடைய சின்னம் பம்பர சின்னம். மதிமுக அவங்க ஒரு மாநில கட்சி அப்படிங்கிற அந்தஸ்தை ரெண்டாயிரத்தி பத்துலயே அவங்க வந்து இழந்துட்டாங்க. அதன் பிறகு அவங்க வந்து ஒரு மாநில கட்சி வந்து கிடையாது. இப்ப பம்பர சின்னத்தை வந்து மதிமுக கேட்டிருக்காங்க. ஆனா தேர்தல் ஆணையம் கொடுக்க மறுக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டு தொகுதியில நீங்க வந்து போட்டிட்டீங்க அப்படின்னா நீங்க கேட்கக்கூடிய பம்பர சின்னத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா நீங்க போட்டிடுறது ஒரே ஒரு தொகுதி, அதனால பம்பர சின்னம் கிடையாது அப்படின்னு திட்டவட்டமாக எலெக்ஷன் கமிஷன் சொல்லிட்டாங்க. நீதிமன்றமும் அதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. இது வந்து மதிமுக. விசிகாவை பொறுத்த வரைக்கும் விசிகாவுடைய சின்னம் என்ன? பானை சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரத்தெல்லாம் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. திமுகவுடைய கூட்டணியில ரெண்டு தொகுதியில vck வந்து போட்டியிடுது, பானை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சுவர் விளம்பரம் இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இப்ப திடீர் ட்விஸ்டா என்ன அப்படின்னா, விசிகாவுக்கும் பானை சின்னம் கிடையாது அப்படின்னு திட்டவட்டமாக எலெக்ஷன் கமிஷன் சொல்லிட்டாங்க. உடனே vck என்ன கேட்கறாங்க அப்படின்னா, மதிமுக கிட்ட என்ன சொன்னீங்க, ரெண்டு தொகுதியில போட்டியிட்டா கேட்கக்கூடிய சின்னத்தை தரோம் அப்படின்னு சொன்னீங்க, நாங்க ரெண்டு தொகுதியில போட்டிடுறோம், ஏன் எங்களுக்கு சின்னத்தை தர மாட்டீங்க அப்படின்னு vck ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விடுதலை சிறுத்தை கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க கடந்த மூன்று வருட கட்சியுடைய கணக்கு இருக்கு பார்த்தீங்களா, அதை தேர்தல் ஆணையத்துக்கிட்ட சப்மிட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணம் ஒன்று. காரணம் ரெண்டு என்ன அப்படின்னா, கடந்த இரண்டு தேர்தலில் vck கட்சியுடைய இந்த வரவு செலவு கணக்கு இருக்கு பார்த்தீங்களா, அதை தாமதமாக சப்மிட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ரெண்டாவது காரணம். மூணாவது காரணம் என்ன அப்படின்னா, கடந்த தேர்தலில் ஒரு விழுக்காடு வாக்கு கூட வாக்குகள் கூட vck வாங்கல, ஒரு விழுக்காடுக்கு குறைவான வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க. அதனால இந்த மூன்று காரணத்தின் அடிப்படையில் விசிகாவுக்கு பானை சின்னம் ஒதுக்க முடியாது அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. உடனே விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவர்கள், திமுகவை சேர்ந்தவர்கள், இல்லையே vck போன எலெக்ஷன்ல ஒரு விழுக்காடு வாக்குகளை வந்து வாங்கியிருக்காங்களே அப்படின்னு பதிவுகளை போடுறாங்க. கூகுளில் போயிட்டு நம்ம தேடி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று Tamil Nadu assembly election result அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு கட்சிகள் எவ்வளோ வாக்கு சதவீதம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக தெரியுது. அதில் விசிகாவை பொறுத்த வரைக்கும் மொத்தம் ஆறு தொகுதிகளில் vck வந்து போட்டிட்டு இருக்காங்க. அதில் நாலு தொகுதிகளில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. எவ்வளோ வாக்குகள் வாங்கியிருக்காங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க. வாக்கு சதவீதம் எவ்வளோ அப்படின்னா ஒன் பர்சன்டேஜ் கிடையாது, zero point nine nine percentage வாக்குகள் வாங்கியிருக்காங்க. பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் அப்படின்னாலும் அது ஒன்றை விட கம்மி தானே. ஜீரோ பாயிண்ட் நைன் நைன் சதவீதம் விசிகாவுக்கு கிடைச்சிருக்கு. காரணம் சொல்லலாம், ஆறு தொகுதியில் போட்டிட்டு நாங்கள் ஜீரோ பாயிண்ட் நைன் நைன் வந்து நாங்கள் வாங்கியிருக்கோம், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டிட்டா டெஃபினட்டாக எங்களுக்கு கூட வாக்கு சதவீதம் இருக்கும் அப்படின்னு காரணங்கள் சொல்லலாம். ஆனால் ரிசல்ட்டு தான் பேசும். ஆறு தொகுதியில் வந்து போட்டிட்டாலும் சரி, அறுபது தொகுதியில் போட்டிட்டாலும் சரி, ஒன் பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கணும் அப்படிங்கிறது ரூல்ஸு. ஸோ விசிகாவை பொறுத்த வரைக்கும் ஜீரோ பாயிண்ட் நைன் நைன் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு பானை சின்னம் மறுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது எலெக்ஷன் கமிஷனுடைய விளக்கமாக இருக்கு. seeman அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு மைக் சின்னம் வந்து கிடைச்சிருச்சு. அவருக்கு மைக் சின்னம் கிடைச்சோன்னா டைரக்டர் சேரன் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தாரு. என்ன பதிவுனா, இந்தியாவில் இனி எவருமே சீமானுடைய சின்னம் இல்லாம ஓட்டு கேட்டு கூட போக முடியாது அப்படின்னு பதிவு போட்டிருக்காரு. ஏன்னா எல்லாரும் மைக்கில் தானே பேசுவாங்க. அப்ப மைக்கு சீமானுடைய சின்னம் இல்லாம ஓட்டு கேட்டு கூட யாருனாலையும் போக முடியாது, எல்லாருடைய மேடையிலையும் நாம் தமிழருடைய சின்னம் இருக்கும், நாம் தமிழருக்கு வெற்றி உறுதி அப்படிங்கிற மாதிரி சேரன் அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. காங்கிரஸுடைய சின்னம் என்ன? கை சின்னம். எல்லாத்துக்கிட்டையும் கை இருக்கு. அதனால காங்கிரஸ் என்ன கடந்த பத்து வருடம் ஆட்சியிலையா இருக்காங்க? இல்லை இல்லை. அதனால இதெல்லாம் வந்து ஒரு காரணமாக சொல்லிட்டு இதனால வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு குருட்டு நம்பிக்கையாக நான் வந்து பார்க்குறேன். சரி இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா seeman அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு ஒரு விஷயம் சொல்றாரு. என்ன சொல்றாரு? பேசாம யாருக்குமே சின்னத்தை வந்து கொடுக்காதீங்க, அடுத்து வரக்கூடிய தேர்தல் எல்லாம் யாருக்குமே சின்னம் கொடுக்காம எல்லாத்துக்கும் ஒரு நம்பரை வந்து கொடுக்க வேண்டியது தானே. இப்போ பாஜக அப்படின்னா ஒன்று, காங்கிரஸ் ரெண்டு, திமுக மூணு, அதிமுக நாலு இப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு நம்பரை வந்து கொடுத்தீங்கன்னா அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து seeman அவர்கள் ஒரு விளக்கம் வந்து கொடுத்திருக்காரு. seeman அவர்களுடைய இந்த ஐடியா குறித்து உங்களுடைய பார்வை என்ன? யாருக்குமே சின்னத்தை வந்து காமிச்சு ஓட்டு வந்து கேட்காம நம்பரை சொல்லி ஓட்டு கேட்டால் அது வந்து எந்த பிரச்சனையும் வராதுல அப்படின்னு seeman வந்து சொல்றாரு. சீமானுடைய இந்த கருத்து குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இப்ப seeman அவர்களுக்கு ஒரு பெரிய சிக்கல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியுடைய பொது செயலாளர் யாரு அப்படின்னா திருமால் செல்வன் அப்படிங்கிறத அவர் தான் நாம் தமிழர் கட்சியுடைய பொது செயலாளராக இருக்காரு. இந்த திருமால் செல்வன் அவர்கள் யாரு அப்படின்னா ஒரு மருத்துவர். அவரு இங்கிலாந்துல வந்து குடியுரிமை பெற்றவர் அப்படிங்கிறது தெரிய வருது. இங்கிலாந்துடைய சிட்டிசன் வந்து திருமால் செல்வன் அப்படிங்கிற ஒரு நபர். அப்ப இங்கிலாந்துல குடியுரிமை இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு இந்தியாவில் நடக்கக்கூடிய எலெக்ஷன்ல என்ன வேலை? ஒரு கட்சியுடைய பொது செயலாளராக எப்படி வந்து ஆக முடியும்? அது மட்டும் இல்லாம வேட்பாளர்களுடைய ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல வந்து சைன் போட்டிருக்காரு. இன்னொரு நாட்டுடைய குடிமகன் எப்படி இந்தியாவில் நடக்கக்கூடிய ஒரு எலெக்ஷன்ல ஒரு கட்சியுடைய ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல வந்து எப்படி வந்து சைன் பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பேசிக்கான கொஸ்டினா இருக்கு. இன்னொரு நாட்டுடைய குடியுரிமை வந்து எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா என் நாட்டுடைய குடியுரிமை வந்து பறிக்கப்படும். இதுதான் ரூலு. இப்போ நான் வந்து ஒரு இந்தியன், நான் வந்து வாலண்டியராக ஆஸ்திரேலியாவுடைய சிட்டிசன்ஷிப்பை நான் வாங்கிட்டேன் அப்படின்னா இந்தியன் சிட்டிசன் சிட்டிசன்ஷிப்பு என்னை விட்டு வந்து போயிடும். இதுதான் ரூலு. அப்போ அவர் இங்கிலாந்துடைய குடியுரிமை அவருக்கு இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக இந்தியாவுடைய குடியுரிமை அவருக்கு இருக்காது. அப்புறம் எப்படி வந்து நாம் தமிழருடைய பொதுச் செயலாளர் அப்படிங்கிற முறையில் எப்படி வந்து இந்திய தேர்தல் ஆணையம் நடத்தக்கூடிய எலெக்ஷனில் எப்படி சைன் போட முடியும் அப்படிங்கிறது அடிப்படையான ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு விடை தரும் விடை கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் சோசியல் மீடியாவில் நாம் தமிழர் கட்சியை டேக் பண்ணி கொஸ்டின்ஸை வந்து ரைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.